அந்த ஒரு சம்சாரம் இந்த ஊள்ள தான் இருக்கா இன்னொரு சம்சாரம் சொல்லப்பா வெக்கபடாம விவரமா சொல்ல நான்க்கு ரெண்டு பொஞ்சாதிங்க ரெண்டும்சாரத்தை வச்சு எப்படி காலண்டாடுறேன்னு கேக்குற அய்யய்யோ கேக்குறீங்க ஒரு பொஞ்சாதி என் தலமேல உட்கார்ந்திகிட்டு உயிர வாங்குறான் இன்னொரு பொஞ்சாதி என் உடம்புல பாதி எடுத்துக்கிட்டு பிராணனை வாங்குறான் ரொம்ப அவசரம் பத்தங்க அத்த புள்ள குட்டி யாராவது இருக்கான்னு கேட்டேன் புள்ள ஒன்னு குட்டி ஒன்னு ஆன மாதிரி ஒரு பையன் அழகா ஒரு பையன் நமக்கு ரெண்டு குட்டி அட பாதி